ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ஃபியூல் டேங்க் ஸ்டிக்கர் தான் பார்க்க போகிறோம். Hero Honda splendor, அந்த ஃபியூல் டேங்க்கில் ஸ்டிக்கர் இருக்கும். அந்த ஸ்டிக்கரை வந்து ஆன்லைனில் விற்கிறாங்க, ஃப்ளிப்கார்ட்டில் அவைலபிளாக இருக்குது. ஸோ தேவைப்பட்டது ஆர்டர் பண்ணோம், டெலிவரி ஆகிடுச்சு. இந்த ஸ்டிக்கரை பார்த்தீங்கன்னா சீப் ரேட்டு தான், ஆனால் நல்லாயிருக்கு, குவாலிட்டி நல்லாயிருக்கு. உங்களுக்கு ஒட்ட தெரிஞ்சால் ஒட்டுங்க, அப்படி இல்லைன்னா பைக் மெக்கானிக் ஷாப்பில் இருக்கும் பக்கத்தில், அவங்ககிட்ட அவங்ககிட்ட கொடுத்து நீங்கள் ஒட்ட சொன்னால் ஒட்டி தருவாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ வேணால் பெல் சிம்பலை கிளிக் பண்ணுங்கள், உங்களுக்கு அப்டேட் வரும். Thanks for வாட்சிங். விக்கி vlogs-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.